அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்று சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்களா? எல்லாருக்குமே கஷ்டம் இருக்குது, எல்லாருக்குமே கடன் பிரச்சனை இருக்குது. ஆனாலும் உங்களுக்கான கடன் அப்படிங்கிறது அடையாமல் நீண்டுக்கிட்டே இருக்கா? நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று அப்படின்னு இருக்கா? நீங்கள் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சி தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னலாம் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை கையாள்வது உங்களுக்கு கடினமாக இருக்காது. வளர்ச்சி குறித்து சுதந்திரமாக முடிவெடுக்கக்கூடிய உறுதியான மனநிலை காணப்படலாம். சிறிது முயன்றால் இன்று வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த நிலையில் இருப்பீர்கள். உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு அதிகமாக காணப்படலாம். அதிர்ஷ்டம் காணப்படும். இன்று பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படும் என்றாலும் உறுதியுடனும் கவனத்தோடும் செயல்பட்டு அதனை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இன்று பயணம் கடினமானதாக இருக்கும் மற்றும் நீங்கள் சில அதிருப்தியான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். உங்களது அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதன் மூலமாக இருவரும் நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படுவதால் சேமிக்க இயலாது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதற்றமாக காணப்படுவீர்கள். பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். எனவே பதற்றத்தை தவிர்ப்பது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது, நம்பிக்கையாக இருப்பது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அம அனுமதி அமைதியான சூழ்நிலை காணப்படாது. சக பணியாளர்கள் மற்றும் உங்களது மேல் அதிகாரிகள் உங்களை புறக்கணிப்பது போல நீங்கள் உணர்வீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்மையும் கவனமற்ற வார்த்தைகளும் இருவருக்குமிடையே மகிழ்ச்சியற்ற தன்மையை ஏற்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். சேமிப்பதற்கு இயலாத நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தோல் எரிச்சல் போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய சரியாக முயற்சி எடுக்க உகந்த நாள். இன்று உங்களுடைய செயல்களை எளிதாக செய்வீர்கள். உறுதி மற்றும் தைரியம் மூலமாக வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மை நடக்கும். இன்று செயல்திறன் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். இன்று இன்று மிகுந்த திருப்தி காணப்படும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை ஸ்திரமானதாக இருக்கும். நல்ல சேமிப்பு நிலையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சூழ்நிலைகளை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். கோபம் மற்றும் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். அமைதியும் நம்பிக்கையும் மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியிடத்தில் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது கோபத்தை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க நீங்கள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை உண்டாக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அசௌகரியமாக உணர்வீர்கள். ஆரோக்கியம் இதனால் பாதிக்கப்படலாம். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சியை தக்க வைக்க நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திட்டமிட்டு பணியாற்றுவது விளைவுகளை மேம்படுத்த உதவியாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் விஷயங்களை தீவிரமான போக்கில் எடுத்துக்கொள்வதால் துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். இனிமையான வார்த்தைகளை பேசுவதன் மூலம் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இன்று பணத்தை கவனமாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கண்களில் தொற்று போன்று சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நம்பிக்கையோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இன்று திட்டமிட்டு அட்டவணையிட்டு பணியாற்றுவது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதம் செய்ய முற்படலாம். அமைதியான போக்கை மேற்கொண்டு உறவில் நல்லிணக்கத்தை தக்க வையுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கவனமாக கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற அதிக முயற்சி எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட செய்து முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியாக நடந்து கொள்வீர்கள். நீங்கள் இருவரும் சேர்ந்து பொழுதுபோக்கு விஷயங்களை கண்டு மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது. இன்று வங்கி இருப்பு உயர்வதை காண்பீர்கள். புதிய முதலீட்டிற்கான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மனதைரியம் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திட்டங்களில் பலன் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்க நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பான முறையில் செயலாற்றக்கூடிய வகையில் இருக்கும். பணியில் திருப்தி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பையும் புரிந்துணர்வையும் பகிர்ந்து கொள்வீர்கள். சகஜமான போக்கு உங்களது துணையை மகிழ்விக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. அமைதியான குடும்ப சூழல் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் யுக்திகளை கையாள்வதன் மூலமாக வெற்றி காணலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக தவறுகள் நேராமல் தடுக்கலாம். இதனால் பணியின் தரம் உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம். வேறு விதமாக செயல்பட்டால் இன்று குழப்பமும் பதட்டமும் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. என்றாலும் பூர்வீக சொத்து மற்றும் எதிர்பாராத வகையில் பணம் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் பெரிய அளவில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் வகையில் இருக்காது. என்றாலும் அதிக வேலை காரணமாக தலைவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மன குழப்பங்கள் உங்களுக்கு சுமையாக இருக்கலாம். நம்பிக்கையோடு இருந்தால் நன்மை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரிடலாம். கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக செயலாற்றலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குழப்பமான மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு துணையுடன் மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பண இழப்பின் காரணமாக ஏமாற்றம் நிறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அதிக பணியில் மூழ்கி இருக்கும் நாளாக அமையலாம். இன்று புதிதாக ஒன்றை அடைவதில் உறுதியாக இருப்பீர்கள். கடினமாக உழைப்பதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறந்த செயல்திறன் ஆற்ற சாதகமானதாக இருக்கும். இன்று நீங்கள் பணி சம்பந்தமான சந்திப்பில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். எதிர்கால முடிவுகளை பற்றி கலந்து ஆலோசித்து பரஸ்பரமான ஒரு முடிவுக்கு வருவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் பணவரவு காணப்படும். அது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.